வச்சிருப்பாங்க. பாட்டிக்கு என்னாச்சு? உடம்புக்கு முடியல போலயே. பாட்டி வீட்ல இல்லையா என்னன்னு தெரியலையே.
அப்படின்னு இந்த காக்காங்கள்லாம் பேசுதுக.
நம்ம வேணா அந்த பாட்டிக்கு ஏதாச்சும் உதவி பண்ணுவோமா? இங்க இருக்கிற குப்பை எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணுவோமா? ஆனா அந்த பாட்டிக்கு தான் நம்மளை பிடிக்கவே பிடிக்காது. இதெல்லாம் பண்ணி நம்ம அந்த பாட்டி கிட்ட வை வாங்குவோமா? இல்ல இல்ல, பாட்டி அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. வாங்க நம்ம போய் இந்த குப்பை எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணலாம்.
அப்படின்னு எல்லா காக்காங்களும் அங்க இருக்க குப்பைகள்லாம் எடுத்து சுத்தம் பண்ணுதுக. அதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ரெண்டு கிளிங்களும்,
இந்த காக்காங்களுக்கெல்லாம் என்னாச்சு? அந்த பாட்டிக்கு தான் அந்த காக்காங்கள் எல்லாம் சுத்தமா பிடிக்காதே, என்ன பண்ணுதுங்க?
அப்படின்னு பார்க்குதுக. அப்ப இன்னொரு கிளி, இல்லை இல்லை, இந்த காக்காங்களாம் டெய்லி அந்த பாட்டிக்கிட்ட வை வாங்காம இருக்க முடியல போல. ஆனா இந்த காக்காங்கெல்லாம் பண்றது நல்ல விஷயம்தான், அந்த பாட்டிக்கு உதவணும்னு நினைச்சு.